அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு எண்ணின் அதிசய சக்தி பற்றி தெரியுமா? நம்ம வாழ்க்கையில நூத்தி எட்டு அப்படின்ற நம்பர் நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நூத்தி எட்டு ஸ்லோகம் சொல்றோம். தியானத்தப்ப பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு முறை மந்திரத்தை சொல்றோம். எல்லா ஆன்மீக ரீதியா நம்ம நூத்தி எட்டு அப்படின்ற நம்பரை கேள்விப்பட்டிருப்போம். நூத்தி எட்டு அப்படின்ற நம்பருடைய அதிசயத்தை பத்தி நம்ம கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நூத்தி எட்டு அப்படின்றது இந்து மதம், புத்த மதத்துல ஒரு புனிதமான நம்பரா கருதப்படுது. நாலு திசையிலையும் இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நூத்தி எட்டு வரும். அதாவது இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு நூத்தி எட்டு. உத்தரகாண்ட்ல சிவ சன்னதிகள் நூத்தி எட்டு அமைஞ்சிருக்கு. முத்திநாத் அப்படின்ற மலை சார்ந்த இடத்துல மொத்தம் நூத்தி எட்டு நீரூற்றுகள் இருக்கு. ஆக்சுவலா வேதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு வேதங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரிக், யஜுர், சாம, அதர்வனம். ரிக் வேதத்துல பத்து, யஜுர் வேதத்துல ஐம்பத்தொன்னு, சாம வேதத்துல பதினாறு, அதர்வன வேதத்துல முப்பத்தொன்னு. மொத்தமா கூட்டணும் அப்படின்னா நூத்தி எட்டு வேதம். நூத்தி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுல இருந்தாதான் நம்மளுடைய உடம்புல இருக்கிற செல்கள் உயிரோட இருக்குமா. நூத்தி எட்டு ஃபாரன்ஹீட் வெப்பத்தை தான் நம்ம உடம்பு ஏத்துக்குமா. அதை தாண்டிச்சு அப்படின்னா உடம்புல இருக்கிற செல்கள் இறந்துரும். நம்ம உடம்புல சராசரியா ப்ரெஷர் பாயிண்ட் கூட நூத்தி எட்டு அப்படின்ற அளவுல தான் இருக்கு. பொதுவா புத்தர்கள் முத்தி அடையணும் அப்படின்னா நூத்தி எட்டு படிகளை கடந்தாகணும். பொதுவா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். நூத்தி எட்டு அப்படின்ற அந்த நம்பருக்கு பிரபஞ்ச ஆற்றல் அதிகமா இருக்கிறதுனால தான் ஆன்மீக ரீதியா இதை அதிகம் பயன்படுத்துறோம். நன்றி.